வணக்கம், நான் உங்கள் ஆத்ம நண்பன். நாளும் கோளும் நன்னிலை பொருந்தே இந்த நன்னாளில் எல்லோருடைய வாழ்க்கையிலும் நிம்மதி, திருப்தி, சந்தோஷத்துடன் கூடிய செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழ பரிபூர்ணத்துவமான வாழ்த்துக்கள். குரோதி வருடம் சித்திரை மாதம் பதினெட்டாம் நாள், ஆங்கில தேதி மே ஒன்றாம் தேதி அன்று புதன்கிழமை, திருவோண நட்சத்திரம், கிருஷ்ணபட்ச அஷ்டமி அன்று மதியம் சுமார் பன்னெண்டு மணி நாற்பத்தெட்டு நிமிடத்திற்கு மேசத்தில் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய குரு ரிஷபராசியில் சஞ்சரிக்க போறார். அப்போ ரிஷபராசியில் குரு பயிற்சி நடக்கும் பொழுது கும்பராசி என்பவர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்குன்னு பார்த்துடலாங்க. ஒரு ஆண்டுன்னு சொல்லக்கூடிய வருடம் முழுவதுமே நம்ம வாழ்க்கையில எப்படிப்பட்ட நல்ல பலன்களோ கெட்ட பலன்களோ நடக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக வருடக்கோள்களாக இருக்கக்கூடிய குரு வச்சு குரு பயிற்சி, சனி வச்சு சனி பயிற்சி, ராகு கேதுகளை வச்சு ராகு கேது பயிற்சியை நம்ம கணிக்கிறோம். ஆனால் சனி பயிற்சி ராகு கேது பயிற்சியை விட மக்களை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவில் குரு பயிற்சியை எதிர்பார்த்து விரும்பி பார்க்கறதுக்கு என்ன காரணம்னு பார்த்துட்டிங்கன்னா, குருவை பொறுத்த வரைக்கும் உயர் பண்புடைய உதவிகரமான ஆண் தன்மை இருக்கக்கூடிய, மகிழ்ச்சி ஊட்டக்கூடிய, கிளர்ச்சி ஊட்டக்கூடிய, அதே நேரத்தில் செல்வ செழிப்பான கௌரவமான தனகிரகமாக இருக்கிறனால குருவை பொறுத்த வரைக்கும் மனிதனுக்கு நன்மை மட்டுமே செய்ய படைக்கப்பட்ட கிரகமாக இருக்கிறனாலையும், மனிதனுக்கு எந்த கெடுதலுமே செய்ய தெரியாத ஒரே கிரகமாக குரு இருக்கிறனாலையும், குரு பயிற்சி நடக்கும் பொழுது கடந்த காலத்தில் என்னதான் கஷ்டப்பட்டிருந்தாலும் கூட மீண்டு வந்துட மாட்டோமா, வாழ்க்கையில் ஜெயிச்சிட மாட்டோமான்னு எல்லாத்துக்கும் எதிர்பார்ப்பு இருக்கிறனால தான் குரு பயிற்சி பலன்களை மக்கள் விரும்பி பார்க்குறாங்க. ஆனால் உண்மையாலுமே இந்த குரு பயிற்சி பொது பலன்களை பொறுத்த வரைக்கும் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி செயல்படுமான்னு கேட்டால் நிச்சயமாக கிடையாது. ஏன்னா உலக மக்கள் தொகை எட்நூறு கோடி பேர், பன்னெண்டு ராசிக்குள்ள தான் அடைச்சாகணும். அப்போ சராசரியாக ஒரு ராசிக்கு குறைந்தபட்சம் அறுபது கோடி மக்களாச்சும் வருவாங்க. அப்போ கும்பராசியில் அறுபது கோடி பேர் பிறந்திருக்காங்கன்னா எல்லாத்துக்கும் இந்த பொது பலன் செயல்படுமான்னு கேட்டால் நிச்சயமாக கிடையாது. எல்லா மனிதர்களுக்குமே இருபதுலேருந்து முப்பது சதவீதம் மட்டும்தான் செயல்படும். உங்கள் தனி மனித ஜாதகத்தில் லக்னம், லக்னாதிபதி எப்படி இருக்கு, தற்போதைய தசை, புத்தி, அந்தரம், சூட்சமம், பிராணன் எப்படி இருக்கு, தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதனை பொறுத்த வரைக்கும் கோச்சாரத்தில் எப்படி பயணிச்சுட்டு இருக்காங்க, இதெல்லாம் ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா மட்டும்தான் நூறு சதவீதம் துல்லியமான பலன் எடுக்க முடியுங்க. மனிதர்களை நவகிரகங்கள் இயக்கினாலும் கூட குருவை தான் இயற்கை சுபராக சொல்கிறோம். நவகிரகங்களை பொறுத்த வரைக்கும் இயற்கை சுபரா குருவை மட்டும் ஏன் சொல்கிறோன்னு பார்த்துட்டிங்கன்னா, இந்த பிரபஞ்சத்தில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய பூமிக்கு ஒரே ஒரு சந்திரன் மட்டும்தான். அந்த சந்திரனை பொறுத்த வரைக்கும் பௌர்ணமிக்கு அருகாமையில் இருக்கும் பொழுது, பூர்ண ஒளித்தன்மையோடு இருக்கும் பொழுது குரு போல செயல்படுவார். மனிதனுக்கு நன்மை மட்டுமே செய்ய படைக்கப்பட்ட கிரகமாக இருக்கக்கூடிய குருவுக்கு எழுபத்தொன்பது சந்திரன் இருக்கிறதுனாலையும், வாயு கிரகமாக இருந்து எல்லா கிரகத்துடைய கதிர்வீச்சுகளையும் வாங்கி பிரதிபலிக்கக்கூடிய ஒளித்தன்மை இருக்கக்கூடிய கிரகமாக இருக்கிறனாலையும், மனிதனுக்கு எந்த கெடுதலுமே செய்ய தெரியாத ஒரு கிரகமாக குரு இருக்கிறனால தான் குருவை இயற்கை சுபராக சொல்கிறோம். அப்படிப்பட்ட குரு கோச்சாரத்தில் எங்கே பயணிச்சுட்டு இருந்தாலும் எந்த ராசிக்காரங்களும் கெடுதல் செய்ய மாட்டார். அந்த குருவே சூரியனோட சேர்ந்து அஸ்தாங்கத்தில் இருந்தாலோ, ராகுவோட சேர்ந்து கிரகண தோஷத்தில் இருந்தாலோ, கொடூர பாவியாக இருக்கக்கூடிய சனியோட பார்வையில் இருக்கும் பொழுது குரு குரு சண்டால யோகமாக செயல்படும் போது குரு நல்லது செய்யக்கூடிய தன்மையிலிருந்து விலகி இருப்பார். ஆனால் கெடுதல் செய்வார்னு சொல்ல முடியாது. உங்கள் தனி மனித ஜாதகத்தில் ஆறு கூடிய எட்டு கூடிய தசாபுத்தி நடந்தாலோ, ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்களோட தசாபுத்தி நடந்தாலோ, அல்லது சனி உங்கள் கும்ப ராசிக்கு எத்தனாம் இடத்துல இருக்கிறார், எந்தெந்த வீட்டை பார்க்கிறார், இதனால தான் கெடுபலன் நடந்திருக்குமே தவிர குரு பயிற்சினால எந்த கெடுபலனும் யாருக்கு நடந்திருக்கான்னு புரிஞ்சுங்க. குரோதி வருட குரு பயிற்சி பலன்களை கும்பராசி என்பவர்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி கடந்த ஒரு வருடமா உங்களுக்கு என்ன எதிர்மறையான விஷயம் நடந்துச்சுன்னு நாங்கள் சொல்கிறோங்க. நாங்கள் சொல்லக்கூடிய விஷயம் உங்கள் வாழ்க்கையில் பொருந்தி போனால் மட்டும் இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இல்லைன்னா உங்கள் பொண்ணான நேரத்தை தயவு செஞ்சு வீண் பண்ணிக்காதீங்க. என்ன காரணம் பார்த்துட்டிங்கன்னா, குரு பயிற்சி பொது பலன்கள் ரெடிமேடு சட்டம் மாதிரி ஒரு சிலருக்கு பொருந்தி போகும், ஒரு சிலருக்கு பொருந்தி போகாது. அப்போ நாங்கள் சொல்லக்கூடிய பலன்களை பொறுத்த வரைக்கும் யாருக்கு பொருந்தி போகுதோ அவங்க முழுமையாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான பயனுள்ள தகவல் கண்டிப்பாக கிடைக்கும். என்ன காரணத்தினால குரு பயிற்சி பொது பலன்கள் எல்லாத்துக்கும் பொருந்தி போகாதுன்னு கேட்டுட்டிங்கன்னா, ஒவ்வொரு தனி மனிதருடைய கட்டவிரல் கைரேகையும் ஒவ்வொரு தனி மனிதருடைய கண் கருவிலேயே வேறையாக இருக்கிறனால பலன்கள் மாறுபடத்தான் செய்யும். அப்போ நாங்கள் சொல்லக்கூடிய பலன்கள் யாருக்கு பொருந்தி போகுதோ அவங்க மட்டும் முழுமையாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான எதிர்கால பயனுள்ள தகவல் கண்டிப்பாக கிடைச்சே தீருங்க. இந்த குரு பயிற்சி பொது பலன்களை பொறுத்த வரைக்கும் கோச்சார ரீதியாக பார்க்கும் பொழுது சந்திரன் அடிப்படையாக வச்சு தான் பார்க்குறோம். அப்போ உங்கள் தனி மனித ஜாதகத்தில் நல்ல யோக தசைகள் நடந்துட்டு இருக்குன்னா நாங்கள் சொல்லக்கூடிய நல்ல பலன்கள் மிகுதியாக நடக்கும். உங்கள் தனி மனித ஜாதகத்தில் அவயோக தசை நடந்துட்டு இருக்குன்னா நாங்கள் சொல்லக்கூடிய நல்ல பலன்கள் குறைச்சோம், கெடுபலன் மிகுதியாக நடக்குதுன்னு புரிஞ்சுக்குங்க. அவிட்ட நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதத்தில் பிறந்தவங்க, சதய நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதத்தில் பிறந்தவங்க, பூரட்டாய நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று பாதத்தில் பிறந்தவங்க. இந்த ஒன்பது பாதத்தில் பிறந்தவங்க கும்பராசி என்பவர்கள். கும்ப ராசிக்கு அதிபதி சனி. சனியை பொறுத்த வரைக்கும் நீடிச்ச பலனை கொடுக்கக்கூடிய மந்தமான கிரகமாக இருக்கிறனால கும்பராசி என்பவர்கள் எதையும் யோசிச்சு கவனமாக திட்டமிட்டு பொறுமையாக தான் ஒரு காரியத்தை செய்வீங்க. இருந்தாலும் கூட நீடித்த பலன் கொடுக்கக்கூடிய விஷயத்த யோசிச்சு ஆழ்ந்து செய்வீங்க. கடந்த ஒரு வருடமா கும்பராசிக்கு மூன்றாம் இடத்துல குரு சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தார். குருவுக்கு மூன்றாம் இடம் எட்டாம் இடம் கடுமையான மறைவா சொல்லியிருக்கிறாங்க. மூன்றாம் இடத்துல குரு மறையக்கூடாது. குரு மறைஞ்சா என்னங்க செய்யும்? உங்க ராசிக்கு தன லாபாதிபதி, தனத்தை கொடுக்கக்கூடிய இடம் இரண்டாம் இடம், லாபத்தை கொடுக்கக்கூடிய இடம் பதினொன்றாம் இடம். அப்ப இரண்டாம் இடத்ததிபதி குரு தான், பதினொன்றாம் இடத்ததிபதி குரு தான். அந்த குருவை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் இடத்துல மறைஞ்சு சனியோட பார்வை வாங்கி சில காலம் ராகுங்கிற இருள் கிரகத்தோட சேர்ந்திருந்த காரணத்தினால பொருளாதாரம் சார்ந்த விஷயத்துல பெருத்தடிய கும்பராசி என்பவர்கள் அனுபவிச்சிருப்பீங்க. இரண்டாம் இடம் தான் குடும்பம், கண்ணு, பல்லு, பேச்சு, வாக்கு, தனஸ்தானம். அந்த இடத்த அதிபதியாக இருக்கக்கூடிய குரு மூன்றாம் இடத்துல மறைஞ்சு சனியோட பார்வை வாங்கின காரணத்தினால குடும்பத்துக்குள்ள கலகம், சொன்ன சொல்ல காப்பாத்துறதுக்கு கடங்காரனாகக்கூடிய சூழ்நிலை, கொடுத்த இடத்துல பணத்தை வாங்க முடியாது, வாங்கின இடத்துல பணத்தை கொடுக்க முடியாது. ஏதோ ரூபத்துல பணம் சார்ந்த பொருளாதார விஷயத்துல பெருத்தடிய கும்பராசி என்பவர்கள் அனுபவிச்சிருப்பீங்க. பதினொன்றாம் இடம் தான் விருப்பம் நிறைவேறக்கூடிய பாவம், இரண்டாவது திருமண ஸ்தானம், மூத்த சகோதர ஸ்தானம். அதே மாதிரி உங்க ஜாதகத்துல உங்க வாழ்க்கையில தொட்ட காரியத்தை ஜெயிக்கணும் அப்படின்னா பதினொன்றாம் இடமும் மூன்றாம் இடமும் வலுவா இருக்கணும்.
கடந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் இடத்துல குரு மறைஞ்சு சனியோட பார்வை வாங்கி மூன்றாம் இடத்தை சனி பார்த்த காரணத்தினால எந்த ஒரு காரியமும் திருப்திகரமாக முடிச்சிருக்க முடியாது. கும்பராசி என்பவர்கள் தொட்ட காரியத்தை மீண்டும் மீண்டும் செய்யக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருப்பீங்க. தேவையில்லா சங்கடத்தை உணர்ந்திருப்பீங்க. குடும்பத்துக்குள்ள கலகம் ஏற்பட்டிருக்கும். அந்நிய மனிதர்கள் பிரச்சனை ஏற்பட்டிருக்கும். அப்போ கடந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் குரு மூன்றாம் இடத்துல மறைஞ்சது, சனியோட பார்வை வாங்கினது, ராகுவோட சில காலம் இணைந்திருந்தது. இதனால குரு உங்களுக்கு நல்லது செய்யக்கூடிய சூழ்நிலை இல்லை. குரு தன்னுடைய தன்மை இழந்த காரணத்தினால கும்பராசி என்பவர்களுக்கு நல்லது செய்யக்கூடிய சூழ்நிலையில அவர் இல்லை. அப்ப சனி உங்க ராசிக்கு எத்தனை இடத்துல இருக்கிறாரோ அந்த இடத்த கெடுக்க மாட்டார். ஏன்னா உங்க ராசி அதிபதி அவர், இருக்கக்கூடிய இடத்த கெடுக்க மாட்டார். ஆனா சனி எந்த இடத்த பார்க்கறாரோ அந்த இடத்த கெடுப்பார். அப்ப சனி தன்னுடைய மூன்றாம் பார்வையினா மூன்றாம் இடத்தை பார்க்கிறார், ஏழாவது பார்வையினா ஏழாம் இடத்தை பார்க்கிறார், பத்தாவது பார்வையினா பத்தாம் இடத்தை பார்க்கிறார். மூன்றாம் இடம் தான் முயற்சி ஸ்தானம், தைரிய ஸ்தானம், இளைய சகோதர ஸ்தானம். அந்த இடத்த சனி பார்க்கும் பொழுது தொட்ட காரியம் அத்தனையும் முடக்கமாயிரும். தொட்ட காரியத்தை திருப்திகரமாக முடிக்க முடியாத ஒரு காரணத்தினால உங்க வாழ்க்கையில எந்த ஒரு செயலை செஞ்சாலும் திரும்பி திரும்பி செய்யக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருப்பீங்க. இளைய சகோதர ஸ்தானத்தை சனி பார்த்த ஒரு காரணத்தினால இளைய சகோதரருக்கும் உங்களுக்கும் வாக்குவாதம், பிரச்சனை, சங்கடங்கள் ஏற்பட்டிருக்கும். ஒரு சிலருக்கு பூர்வீக சொத்து மூலியமா பிரச்சனைகளோ சங்கடத்துக்காகவோ கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு அலைய ஆரம்பிச்சிருப்பீங்க. அப்போ சனியை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானம், இளைய சகோதர ஸ்தானம், தைரிய ஸ்தானத்தை பார்த்ததுனால கடந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் நல்லது எவ்வளோதான் நீங்கள் செஞ்சிருந்தாலும் கெட்ட பேர் மட்டுமே மிச்சமாயிருக்கும். கும்பராசிக்கு தன்னுடைய ஏழாவது பார்வையில் ஏழாம் இடத்தை சனி பார்க்கிறார். ஏழாம் இடம் தான் கலத்திரஸ்தானம், கூட்டு தொழில் ஸ்தானம், நண்பர்கள் ஸ்தானம், வாடிக்கையாளர் ஸ்தானம். அந்த இடத்த சனி பார்த்த காரணத்தினால கடந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் அந்நிய மனிதர்களால் குடும்பத்துக்குள்ள குழப்பங்கள், கலகங்கள் ஏற்பட்டு கணவனோ மனைவியோ சில காலம் பிரிஞ்சு இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருப்பீங்க. குழந்தைகளோட படிப்புக்காகவோ வேலை நிமித்தமாகவோ கணவனோ மனைவியோ சில காலம் பிரிஞ்சு வாழக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருப்பீங்க. கலத்திரஸ்தானத்தை சனி பார்த்தா மனைவிக்கும் கணவனுக்கும் கருத்தொற்றுமை இல்லாமல் சில காலம் பிரிஞ்சு தான் வாழ்ந்திருப்பீங்க. ஏழாம் இட கலத்திரஸ்தானத்தை சனி பார்த்தனால கடந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் முதல் திருமணத்துக்கான முயற்சி எடுத்து பல சங்கடத்தையும் வலி வேதனையும் உணர்ந்து பணத்தை தான் விரயம் பண்ணியிருப்பீங்களே தவிர திருமணம் நடந்திருக்காது. ஏழாம் இடம் தான் கூட்டு தொழில் ஸ்தானம். அந்த இடத்த சனி பார்த்த காரணத்தினால கூட்டாளிக்கும் உங்களுக்கும் பிரச்சனை, கூட்டு தொழிலில் நஷ்டம், கூட்டாளிகள் பிரிஞ்சு போகிறது, இப்படிப்பட்ட விஷயத்த கடந்த காலத்தில் கும்பராசி என்பவர்கள் அனுபவிச்சிருப்பீங்க. ஏழாம் இடம் வாடிக்கையாளர் ஸ்தானமாக இருக்கிறதுனால வாடிக்கையாளருக்கு உங்களுக்கு வாக்குவாதங்கள் ஏற்பட்டு தேவையில்லாத பொருளாதார பிரச்சனையை கடந்த காலத்தில் கும்பராசி என்பவர்கள் அனுபவிச்சிருப்பீங்க. ஏழாம் இடம் தான் நண்பர்கள் ஸ்தானம். நண்பர்களை பொறுத்த வரைக்கும் கூடா நட்புங்கிற பேரில் தப்பான சேர்க்கையினால கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு பிரச்சனை ஒரு சில நண்பர்களால் நீ கண்டிப்பாக அலைய வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருப்பீங்க. சனி தன்னுடைய பத்தாம் பார்வையினால பத்தாம் இடத்தை சனி பார்க்கிறார். பத்தாம் இடம்ங்கிறது தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம். அந்த இடத்த சனி பார்த்த காரணத்தினால ஏதோ ஒரு ரூபத்தில் தொழில் செய்யக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் கடந்த காலத்தில் பெருத்தடிய பொருளாதார விஷயத்தில் அனுபவிச்சிருப்பீங்க. அப்போ கும்பராசி என்பவர்களுக்கு தொழில் மூலியமா ஆதாயம் கடந்த காலத்தில் இருந்திருக்காது. முயற்சி அத்தனையும் தோத்து போயிருக்கும். தொட்ட காரியம் அத்தனையும் நட்டமாக இருக்கக்கூடிய காலமாகவும் கூட்டாளிகள் மூலியமா பிரச்சனை வரக்கூடிய காலமாக இருந்ததுனால கடந்த காலம் முழுவதுமே கும்பராசி என்பவர்களுக்கு திருப்தின்னு சொல்லியிருக்கவே முடியாதுங்க. வரக்கூடிய குரோதி ஆண்டு guru peyarchi பலன்களை பொறுத்த வரைக்கும் கும்பராசி என்பவர்களுக்கு மிக சிறப்பான ஒரு பொன்னான காலமாக இருக்க போகுதுங்க. ஏன்னா குருவை பொறுத்த வரைக்கும் எந்த பாவரோட தொடர்பும் இல்லாமல் சனியோட பார்வையிலிருந்து விலகி குரு வலயமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் வீட்டில் குரு இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கையில் செய்யக்கூடிய தொழில் மூலியமா நிரந்தரமான வருமானம் கிடைக்க போகுது. ஏன்னா ஸ்திர ராசி தான் ரிஷப ராசி. அந்த ராசியில குரு இருந்தால் நிலையான வருமானம் கிடைக்கணுங்கிற அமைப்பு கும்பராசி என்பவர்களுக்கு இருக்கிறதுனால நிலையான வருமானம் கிடைக்க போகுது. அதே மாதிரி கடந்த காலத்தில் குடும்பத்துக்குள்ள கணவன் மனைவி பிரிஞ்சிருந்தீங்கன்னா இரண்டாம் இடத்தை இருக்கக்கூடிய குரு எந்த பாவ கிரகத்தோட தொடர்பும் இல்லாமல் சுபரோட வீட்டில் இருக்கனால கணவன் மனைவி ஒற்றுமையாக சேர்ந்து வாழ போறீங்க. இரண்டாம் இடம் தான் தனஸ்தானம், குடும்பஸ்தானம், கண்ணு பல்லு பேச்சு வாக்குஸ்தானமாக இருந்த அந்த இடத்த அதிபதி சனியோட பார்வையிலிருந்து விலகிறதுனால எல்லா பிரச்சனையும் தீர்ந்து பொருளாதாரம் சார்ந்த விஷயத்துல கொடுக்கல் வாங்கல் அத்தனை சிறப்பாக இருக்கக்கூடிய காலமா இந்த குரு பெயர்ச்சி கும்பராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. பதினொன்றாம் இடம் தான் லாபஸ்தானம். லாபஸ்தானாதிபதி பாவருடைய பார்வையிலிருந்து விலகி இருக்கும் பொழுது உங்க வாழ்க்கையில செய்யக்கூடிய தொழில் மூலியமா அபரிமிதமான லாபம் கிடைக்கக்கூடிய காலமா இருக்க போகுது. நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய குரு தன்னோட ஐந்தாம் பார்வை, ஏழாம் பார்வை, ஒன்பதாம் பார்வையினால கும்ப ராசிக்கு எட்டாம் இடத்தை, பத்தாம் இடத்தை, பன்னெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால குரு எட்டு பன்னெண்டாம் இடத்தை பார்க்குற ஒரு காரணத்தினால வெளிநாடு வெளி மாநிலம் போய் தொழிலோ வேலையை அமைச்சு வாழ்க்கையில முன்னுக்கு வரக்கூடிய காலமாகவும், உயர்கல்விக்காக வெளிநாடு போகக்கூடிய காலமாகவும், சுற்றுலா டூரிஸ்ட் விசா எடுத்து வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு கும்பராசி என்பவர்களுக்கு இந்த ஆண்டு கண்டிப்பாக உண்டுங்க. கும்பராசிக்கு நான்காம் இடத்துல குரு இருக்கிறனால உங்களுக்கு என்னங்க செய்யும்? நான்காம் இடம் தான் தாய், படிப்பு, வீடு, வாகனம், நிலம், ஒழுக்கம், மார்பு சார்ந்த பகுதி. அந்த இடத்துல குரு இருக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் வயோதிக தாயாருக்கு நிறைய மருத்துவ செலவு பண்ணி உடம்பு குணமாகாமல் இருந்தால் இந்த காலகட்டத்தில் பரிபூரண குணமாவாங்க. நான்காம் இடம் தான் நிலபலஸ்தானம். நிலங்கள் வாங்குவீங்க, மனைகள் வாங்குவீங்க, வீடு கட்டுவீங்க, கட்டின வீட்டை வாங்குவீங்க. ஏதோ ரூபத்தில் பொன் பொருள் சேர்க்கை, வாகன சுகம் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய காலமாக கும்பராசி என்பவர்களுக்கு இருக்கிறனால கனரக வாகனங்களை வச்சு தொழில் செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா இந்த ஆண்டு முழுவதுமே பொருளாதார முன்னேற்றம் கிடைக்கும். டிரான்ஸ்போர்ட் சார்ந்த தொழில் செஞ்சாலும் பொருளாதார முன்னேற்றம் கிடைக்கும். நான்காம் இடம் வாகனஸ்தானம், நிலபலஸ்தானமாக இருந்து அந்த இடத்துல குரு இருக்கிறனால வீடு கட்டுறதுக்காக, வீடு வாங்குறதுக்காக, வாகனம் வாங்குறதுக்காக லோன் கிடைக்கும். அப்போ இந்த ஆண்டு முழுவதுமே பொருளாதார முன்னேற்றம், நிலையான சொத்து இதெல்லாம் வாங்கக்கூடிய காலமாக இருக்கிறனால சிறப்பான காலமாக தான் கும்பராசி என்பவர்களுக்கு இந்த காலம் இருக்க போகுதுங்க. நான்காம் இடம் தான் குழந்தையோட கல்வி ஒழுக்கஸ்தானமாக இருந்து அந்த இடத்துல குரு இருக்கிறனால உயர்ந்த மதிப்பெண் எடுத்த இளைஞர்கள், இளம்பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தேவைப்படக்கூடிய துறையில போய் சாதிக்கக்கூடிய காலமாக இந்த guru peyarchi இருக்க போதுங்க. ஆடிட்டர் ஆகணும், அக்ரிகல்ச்சர் ஆகணும், மருத்துவம் சார்ந்த துறையில போகணும்னு நினைச்சீங்கன்னா இந்த காலகட்டத்தில் அந்த மாதிரி துறையில போய் சாதிக்கக்கூடிய வல்லமை கும்பராசி என்பவர்களுக்கு இருக்கிறனால கண்டிப்பாக உயர்ந்த மதிப்பெண் எடுத்து இந்த மாதிரி துறையில் போய் சாதிக்கக்கூடிய காலமாக கும்பராசி என்பவர்களுக்கு இருக்க போகுதுங்க. கும்பராசிக்கு நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய குரு தன்னோட ஐந்தாம் பார்வையினால எட்டாம் இடத்தை பார்க்குறாரு. எட்டாம் இடம் தான் அசிங்கம், கேவலம், வீண்பழி, செய்யாத குற்றத்திற்கு தண்டனை, மேலே இருந்து கீழே விழுகுதல், விபத்து, கண்டம், ஆப்ரேஷன், தீரா கடன், தீரா வியாதி. இப்படிப்பட்ட இடத்த குரு பார்க்கும் பொழுது கடந்த காலத்துல கஷ்டமோ வலியோ வேதனையோ அசிங்கமோ கேவலத்தையும் அனுபவிச்சிருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் எந்த கெடுபலனும் இல்லாம சுபிட்சமான வாழ்க்கையை மட்டுமே கும்பராசி என்பவர்கள் வாழ போறீங்க. குரு தன்னுடைய ஏழாம் பார்வையினால கும்பராசிக்கு பத்தாம் இடத்தை பார்க்கிறார். பத்தாம் இடம் தான் தொழில்ஸ்தானம், ஜீவனஸ்தானம், கர்மஸ்தானம். குரு பத்தாம் இடத்தை பார்த்து சனி பத்தாம் இடத்தை பார்த்ததுனால தர்ம காரியங்கள், ஆலய திருப்பணி, பொது காரியங்களை முன்னாடி நின்று எடுத்து செய்ய போறீங்க. உங்களுக்கு தெரிஞ்ச இல்லாத இயலாத மக்களுக்கு உதவி செஞ்சு வாழ்க்கையில நாலு பேர் திரும்பி பார்க்கக்கூடிய உன்னதமான இடத்துக்கு வர போறீங்க. பத்தாம் இடங்கிற தொழில் ஸ்தானமாக இருந்து அந்த இடத்த குரு பார்க்கறதுனால உங்க வாழ்க்கையில சொந்த தொழிலுக்கான முயற்சி எடுத்து கடந்த காலங்களை செய்ய முடியாமல் இருந்து அல்லது தொழிலே செஞ்சு நஷ்டம் ஏற்பட்டிருந்தாலும் கூட இந்த காலகட்டத்தில் புது முயற்சி எடுத்து தொழில் தொடங்குனீங்கன்னா வாழ்க்கையில ஜெயிச்சே தருவீங்க. தொழில் மூலியமா ஆதாயம் கிடைக்கும், கூட்டு தொழில் மூலியமா ஆதாயம் கிடைக்கும், நண்பர்கள் உதவி செய்வாங்க, உயர்ந்த மனிதர்களாலையும் பணம் படைச்சவங்களாலையும் உதவி கிடைக்கக்கூடிய காலமா இந்த காலம் இருக்கிறதுனால வாழ்க்கையில தொழில் மூலியமா ஆதாயம் கிடைக்கும். குரு பத்தாம் இடத்தை பார்க்கறதுனால ஆன்மீக சுற்றுலா, தல யாத்திரை, தீர்த்த யாத்திரைலாம் போகக்கூடிய காலமா இந்த குரு பயிற்சி கும்பராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. குரு தன்னுடைய ஒன்பதாம் பார்வையில கும்பராசிக்கு பன்னெண்டாம் இடத்தை பார்க்கிறார். பன்னெண்டாம் இடம் தான் தாம்பத்திய ஸ்தானம். அந்த இடத்த குரு பார்க்கறதுனால இந்த காலகட்டத்தில் கடந்த காலத்துல கணவன் மனைவி பிரிஞ்சிருந்தீங்கன்னா ஒன்று சேர்ந்து வாழ போறீங்க. நிலையான நீடித்த தாம்பத்திய சுகம் உங்களுக்கு கிடைக்க போகுது. கடந்த காலங்களில் திருமணத்துக்கான முயற்சி எடுத்து தள்ளி தள்ளி போயிட்டு இருக்கக்கூடிய இளைஞர்கள், இளம்பெண்களுக்கு பன்னெண்டாம் இடம் தாம்பத்திய ஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால நிலையான நீடித்த வாழ்க்கை துணை அமையணுங்கிற அமைப்பு இருக்கிறதுனால நல்ல முறையில் திருமணம் அமைஞ்சு சிறப்பான வாழ்க்கையை வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில பன்னெண்டாம் இடம்ங்கிறது சுபவிரய ஸ்தானமா இருக்கிறதுனால நல்ல காரியங்கள், சுப காரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் செய்யறதுக்கு ஏதோ ரூபத்துல லோனோ கடனோ கிடைச்சு குடும்பத்துக்குள்ள பெற்றவங்களும் பெரியவங்களும் சந்தோஷப்படக்கூடிய விதத்துல சுப காரியங்கள்லாம் செய்ய போறீங்க. அப்ப ஏதாவது ஒரு விதத்துல குருவை பொறுத்த வரைக்கும் கடந்த காலத்தை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது குரு கடந்த காலத்துல மூன்றாம் இடத்துல மறைந்து சனியோட பார்வை வாங்கி மறைஞ்சு கெட்டு போனதுனால கஷ்டத்தை, வலியை, வேதனையை, குடும்பத்துல பிரச்சனை ஏற்பட்டு பிரிஞ்சிருந்து செய்யக்கூடிய தொழில் நஷ்டம் ஏற்பட்டு கூட்டாளிகள் பிரிஞ்சு போய் சங்கடத்தை மட்டுமே அனுபவிச்சிருந்தீங்கன்னா இந்த குரு பயிற்சி மிக சிறப்பான ஒரு காலமாக இருக்கிறதுனால குருவை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு நான்காம் இடம் சுகஸ்தானத்திலிருந்து வீடு வாங்க போறீங்க, மனை வாங்க போறீங்க, வாகனம் வாங்க போறீங்க, தாயாருக்கு உடல் மேன்மை கிடைக்க போகுது, குழந்தைகள் உயர்ந்த மதிப்பெண் எடுக்க போறாங்க. குரு தன்னோட ஐந்தாம் பார்வையினால எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால எதிர்பாராத அதிர்ஷ்டங்கிற பேர்ல உயர்ந்த மனிதர்களாலையும் பணம் படைச்சவங்களாலையும் ஒரு சில உதவிகள் கிடைக்கப்பட்டு வாழ்க்கையில முன்னுக்கு வர போறீங்க. எட்டாம் இடம் வெளிநாட்டு பயணத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானமா இருக்கிறதுனால வெளிநாடு வெளிமாநிலம் போய் தொழிலோ வேலையோ அமைச்சு வாழ்க்கையில முன்னுக்கு வர போறீங்க. குரு தன்னுடைய ஏழாம் பார்வையினால கும்பராசிக்கு பத்தாம் இடமா இருக்கக்கூடிய தொழில் ஸ்தானத்தை, ஜீவனஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால கடந்த காலத்தில் தொழில்னால சங்கடத்தை வலி வேதனை உணர்ந்திருந்தீங்கன்னா, பொருளாதார பிரச்சனை அனுபவிச்சிருந்தீங்கன்னா, இந்த காலகட்டத்தில் நிலையான வருமானம் கிடைக்கணுங்கிற அமைப்பு இருக்கிறனால ஸ்திர ராசியில் குரு இருந்தால் நிலையான நீடித்த வருமானம் கும்பராசி என்பவர்களுக்கு கிடைச்சே தரும். அப்போ செய்யக்கூடிய தொழில் மூலிமா அபரிமிதமான வருமானம் கிடைக்க போகுது. குரு தன்னுடைய ஒன்பதாம் பார்வையினால பன்னெண்டாம் இடத்தை பார்க்கறனால பன்னெண்டாம் இடம் தான் தூரதேச பயணம், வெளிநாடு வெளிமாநிலம் தூரதேச பயணங்கள் போய் வியாபாரமோ தொழில் செஞ்சு வாழ்க்கையில் முன்னுக்கு வரக்கூடிய காலமாக இருக்கிறனால கடல் கடந்து வியாபாரமோ தொழிலோ செஞ்சு வாழ்க்கையில் முன்னுக்கு வர போறீங்க. அப்போ இந்த ஆண்டு முழுவதுமே பொருளாதார முன்னேற்றம், குடும்பத்துக்குள்ள ஒற்றுமை, நிலையான நீடித்த தாம்பத்திய சுகம் கிடைக்குதுங்கிற அமைப்பு இருக்கிறனால கடந்த காலத்தில் கணவன் மனைவி பிரிஞ்சிருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் ஒற்றுமையாக சேர்ந்து வாழ போறீங்க. திருமணமாகாத இளைஞர்கள் இளம்பெண்களுக்கு மனதுக்கு பிடித்த நல்ல வாழ்க்கை துணை கிடைக்க போகுது. நல்ல முறையில் திருமணம் பண்ண போறீங்க. குழந்தை இல்லாத தம்பதியருக்கு இயற்கையான கருத்தரித்தல் மூலியமா கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. செய்யக்கூடிய தொழில் மூலியமா அபரிமிதமான லாபம் கிடைக்கக்கூடிய ஆண்டா இந்த குரு பயிற்சி இருக்கிறனால இந்த ஆண்டு முழுவதுமே மிதமிஞ்சிய அற்புதமான வாழ்க்கை மட்டுமே கும்பராசி என்பவர்கள் வாழ போறீங்க. ரொம்ப நன்றிங்க. அடுத்த பேர் சந்திக்கலாங்க. நன்றி, வணக்கம். உங்க ராசியிலே சனி சஞ்சாரம் பண்றதுனால ஏழரை சனி மூலியமா பெரிய அளவு கெடுபலன் நடக்குமான்னு கேட்டால் நிச்சயமா கிடையாது. உங்க ராசிக்கு அதிபதி சனியா இருக்கிறனால மற்ற ராசிக்காரங்களுக்கு எந்த அளவுக்கு கெடுக்கிறாரோ அந்த அளவுக்கு கெடுக்க மாட்டார். ரெண்டாவது, உங்க தனி மனித ஜாதகத்துல நல்ல யோக தசை நடந்துட்டு இருந்தா ஏழரை சனி பாதிக்காது. சந்திரனை பொறுத்த வரைக்கும் மனதை குறிக்கக்கூடிய கிரகமா இருந்து எந்த பாவ கிரகத்தோட தொடர்பும் இல்லாம சுபரோட சேர்க்கை சுபரோட பார்வையில் இருந்தாலும் ஏழரை சனி கெடுக்காது. குருவோட பார்வையில சந்திரன் இருந்தாலோ, குருவோட சேர்க்கையில சந்திரன் இருந்தாலோ, சுக்கிரனோட பார்வையில சந்திரன் இருந்தாலோ, சந்திரனை பொறுத்த வரைக்கும் பூர்ண ஒளியோடு வளர்பிறை சந்திரனா இருந்து எந்த பாவ கிரகத்தோட சேர்க்கை இல்லாமல் இருந்தாலும் உங்க வாழ்க்கையில பொறுத்த வரைக்கும் ஏழரை சனியினால எந்த கெடுபலனும் நடக்காது. அதனால ஏழரை சனியை பார்த்து எல்லாரும் பயப்படாதீங்க. உங்க தனி மனித ஜாதகம் தான் எண்பது சதவீதம் செயல்படும். இந்த கோச்சார பொது பலன்களை பொறுத்த வரைக்கும் இருபதுலேருந்து முப்பது சதவீதம் தான் செயல்படுங்கிறனால ஏழரை சனியை பார்த்து யாரும் பயப்படாதீங்க. கும்பராசியில கோடிக்கணக்கான மனிதர்கள் பிறந்திருக்கிறதுனால ஆயிரக்கணக்கான தொழில் செஞ்சுட்டு இருப்பீங்க, ஆயிரக்கணக்கான நபர் வேலைக்கு போயிட்டு இருப்பீங்க. அவங்க வாழ்க்கையில இந்த குரு பயிற்சி பொது பலன்கள் மூலியமா எந்த தொழில் செய்கிறவங்களுக்கு இந்த ஆண்டு முழுவதுமே சிறப்பான லாபமோ பொருளாதார முன்னேற்றமோ கிடைக்கும்னு சொல்லி வீடியோ போடுறதா இருந்தா அந்த வீடியோ முக்கால் மணி நேரம் ஒரு மணி நேரம் ஓடும். எல்லாரும் விரும்பி பார்க்க மாட்டாங்க. அதனால அந்த எண்ணத்தை கைவிட்டுட்டோம். உங்களுக்கு தொழிலை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா உங்கள் பிறந்த தேதி, பிறந்த நேரம், உங்கள் கேள்வியை தமிழில் டைப் பண்ணி அனுப்புங்க. கமெண்ட் மூலியமாக அனுப்பும்போது எங்களுக்கு எப்போ நேரம் கிடைக்குதோ கட்டாயம் பதில் கொடுத்துருவோம். பதில் கொடுக்கறதுல காலதாமதம் ஏற்படலாம். என்ன காரணம்னா பன்னெண்டு ராசிக்காரங்களும் கமெண்ட் மூலியமாக கேள்வி கேட்டிருக்கிறதுனால அவங்களுக்கு பதில் கொடுத்து தான் உங்களுக்கு பதில் கொடுப்போம். காத்திருந்தீங்கன்னா கட்டாயம் பதில் கிடைக்கும். ரொம்ப நன்றிங்க. அடுத்த பதில சந்திக்கலாங்க. நன்றி, வணக்கம்.